எல்லாத்துக்கும் தேவையானது மனசு. ஒரு தாய் மூன்று பேர். தசரத சக்கரவர்த்திக்கு மனைவி எத்தனை பேரு? மூன்று பேர். அன்னை கோசலாதேவி பெற்ற மகன் ஸ்ரீராமன். இரண்டாவது மனைவியாக சுமித்ரா தேவி பெற்ற மகன் லட்சுமணனும் சத்ருகனனும். மூன்றாவது மனைவியாகிய கைகேசி பெற்ற பிள்ளை பரதன். ஆனா நம்ம எல்லாரும் வரிசைப்படி கதையை கேட்டிருப்பவன் ராமர் லட்சுமணன் பரதன் சத்ருகனன். அதனால இப்படி இப்படித்தான் ஒன்னா பிறந்திருப்பாங்க போலுக்குன்னு அவங்க வாழ்ந்து காட்டிட்டாங்க. ஆனா உண்மையான நிலை என்னன்னு தெரியுமா? கோசலையருடைய மகன் ஸ்ரீராமன், சுமித்ரா தேவியருடைய மகன் லட்சுமணனும் சத்ருகனனும், கைகேசியுடைய மகன் பரதன். ஆனா தந்தை ஒன்று, தாய் மூன்று. ஆனா அவங்க எல்லாருமே ஒரே சகோதரர்களாகிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டவர்கள். இந்த தாயின் உள்ளத்தை பற்றி சொல்லுகிற பொழுதுதான் மனம் அங்கு தேவைப்படுகிறது. உலகத்துல தந்தையாருடைய உள்ளம் கூட வலிமையானதாக உறுதியானதாக இருக்கும். ஆனா தாயினுடைய உள்ளம் நெகிழ்ந்ததாக இருக்கும். அதான் தாய் மனம் படைத்தவன் என்று இந்த உலகத்துல சில பேருக்கு நம்ம சொல்லுவோம். உதாரணமாக சொல்லும் பொழுது அவன் ஒரு தாயை போல ஒரு அரவணைக்கும் குணமுடையவனப்பா அப்படின்னு சொல்லுவோம். தந்தை போல அறிவுடையவன் என்று சொல்லுவோம். ஆனா அரவணைக்கும் அன்புக்கு தாயை தான் இலக்கணமா சொல்லுவோம் இல்லையா? அதான் தாயில் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஏன்? தந்தை அறிவுக்கு கட்டுப்பட்டவன், அவன் சொல்லு மந்திரத்துக்கு சமம். ஆனா தாயுடைய கருவுக்குள்ள நமக்கு உண்டு இருந்து வந்ததுனால அவன் கருவு தான் நமக்கு குடியிருந்த கோயில். சினிமா படத்து பேரை சொல்லல, நம்ம எல்லாருமே குடியிருந்த கோயில் எது? நம்ம தாயினுடைய கருவறை தான் கோயில். அதனால்தான் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தாய் இலக்கணத்திலேயே இப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த தாய் இலக்கணத்தில் உள்ள ஒரு தயாள குணம் இல்லாத தாயும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டுத்தான் ராமாயணத்தை ஒரு சில காட்சிகள். கோசலாதேவி பெற்ற மகன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, சுமித்ராதேவி பெற்ற மகன் லட்சுமணன் சத்ருகனன், கைகேசி பெற்ற மகன் பரதன். பரதன் ஸ்ரீராமர் மீது அளவு கடந்த அன்புடையவன். லட்சுமணன் சதா காலகட்டமும் ராமன் கூடவே இருக்கக்கூடியவன். ஆனால் சத்ருகனன் பரதன் கூட சதா காலகட்டமும் விளையாடி பழகி உண்மையான சகோதரத்துவமாக வாழ்ந்து பழகக்கூடியவன். அதான் ராமன் லட்சுமணன் பரதன் சத்ருகனன் அப்படி என்று ஒரு பெயர். நம்ம எல்லாருக்கும் ராமன் சொன்ன உடனே சீதாதேவி பேர் வரும். ஆனா லட்சுமணன் சொன்ன உடனே ஊர்மிளாதேவி பேர் யாருக்காவது வந்துச்சா? வரல. ஏன்? அண்ணனுடைய புகழும் அண்ணியாருடைய புகழும் உலகம் முழுக்க நின்றதனால் அதற்கு பின் வந்த தம்பிகளுடைய பெருமை அதுக்குள் அடங்கிவிட்டது. மறைந்து விட்டது என்பது பொருள் அல்ல, அந்த சகோதரனுக்குள்ளே அடங்கிவிட்டது. ராமனை போல ஒரு அண்ணனும் லட்சுமணனை போல ஒரு தம்பியும் இந்த பூலோகத்தில் கிடைப்பது அரிதாகும்.
ஆனா இவங்களை சொன்ன மாதிரி அந்த மூன்று தாய்மாரை சொன்னதுக்கு ராமாயணத்திலே இடம் இல்லை. அது ரொம்ப விசித்திரமான விஷயம் என்னவென்றால், ஒரு நாள் வசிஷ்ட மகாமுனிவர் அரியணையில் உட்கார்ந்திருக்கிறார். தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய மாளிகைக்குள் சென்று தன்னை மகுடத்தை எடுத்து தலையில் வைப்பதற்கு முன்னால் சிகை அலங்காரத்தை பார்க்கிறார். காதோறும் நரைத்த முடிகள் அவர்கள் கண்களுக்கு எட்டியது. உடனே ஒரு கருத்து தோன்றியது, இனிமேல் முதிர்ந்து விட்டோம் நாம், மூத்த மகனுக்கு முடிசூட்டுவதை நன்று என்று முடிவெடுத்தான். நம்ம முதிர்ந்து விட்டோம், மூத்த மகனுக்கு முடிசூட்டுவதே நன்று என்று முடிவெடுத்தான். உடனே சபைக்கு வந்தார். குருமாரை கூப்பிட்டார். சுவாமி, நான் வயது தளர்ந்து விட்டேன், என் மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூட வேண்டும் என்று கேட்டான். உடனே செய்து விடுவோமே அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாட்களை வசிஷ்டர் முதல் பெருமுனிவர்கள் உட்பட அனைவரும் ஒரு நாட்களை குறித்தார்கள். இதையெல்லாம் குறித்து நல்லா நடந்து கொண்டு இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது ஒரு நாளை குறிப்பிட்டு பட்டாபிஷேகம் சூட வேண்டும் என்று ஒரு முடிவு. ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று ஊர் முழுக்க பரவியது. ஊர் உலகமெல்லாம், அயோத்தி மாநகரமெல்லாம் அற்புதமாக பொங்கிய புன்னகை மகிழ்ச்சியோடு ஆனந்த களிப்போடு அலங்காரம் செய்து நாட்டியம் கொண்டு பெரும் கருணையோடு வெடி முழக்கங்களோடு ஆனந்தம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு ஜீவன் மட்டும் உள்ளத்தில் வஞ்சத்தை சுமந்து வேதனைப்பட்டு பொறாமை கொண்டு பொங்கி எழுந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பெயர்தான் மந்தரா என்னும் ஒரு திசை திருப்பு முனை. யார் அவ பேரு? மந்திரா. அந்த மந்திரா மட்டும் வரவில்லை என்றால் ராமாயணம் இவ்வளவு தூரத்துக்கு நடந்திருக்கவே செய்யாது. அயோத்தி மாநகரத்தோடு நின்றிருக்கும். அவ மட்டும் சிந்திச்சா, தசரதன் மூன்றாவது மனைவியாக கட்டியது கைகேசி. கைகேசி பெற்ற மகனுக்குத்தான் பட்டம் சூட வேண்டும் என்று வாக்கை கேகய மன்னனுக்கு தசரதன் சத்தியம் செய்து கொடுத்திருந்தான். ஆகையினால் என் மகளை மூன்றாவது மனைவியாக உனக்கு தருகிறேன் என்று சொன்னார், கட்டி வைத்தார். ஆனால் இன்று தசரதனோ கோசலாதேவி பெற்ற மகனாகிய ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூடப் போகிறார். ஆகையினால் தசரதன் வாக்கு தவறிவிட்டான், இந்த பட்டாபிஷேகத்தை நடத்தவிடக் கூடாது என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தாள். அந்த முடிவை அங்கிருந்து கொண்டு வந்து யார்கிட்ட புகையை போட்டா புகையும்னு உண்மை அவளுக்கு தெரியும். கோசலை பெற்ற மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லி அற்புதமாக மன மகிழ்ச்சியுடன் பெற்ற தாய் இருந்தாள். நம் பிள்ளை மூத்தவனுக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லி சுமித்ரா தேவி சுந்தர புன்னகையுடனே விட்டிருந்தாள். கைகேசியும் கூட ராமன் மீது மிகவும் பற்றுடையவள், பாசமுடையவள். சதா காலகட்டமும் ஸ்ரீராமனை எடுத்து கொஞ்சிய மனதுடனும் நெஞ்சார தழுவி வளர்ந்தவள். ஆனால் அவள் உள்ளத்தில் ராமன் வேறு பரதன் வேறு என்ற வஞ்சம் ஒரு நாளும் தோன்றியதே இல்லை.
ஆனால் மந்தராதேவி வந்தாள். வந்து கைகேசி, ராமனுக்கு பட்டாபிஷேகமா உனக்கு தெரியுமான்னு கேட்டான். நன்றாக தெரியுமே. நன்றாக தெரியும் என்று நகைப்புடன் சொல்லுகிறாயே, அதில் இருக்கும் நய வஞ்சனை அறிந்தாயோ நீ அப்படின்னா. என்ன வஞ்சனை இருக்கிறது அதில் அப்படின்னா, தசரதர் உன்னை மூன்றாவது மனைவியாக கட்டுகிற பொழுது உன் வயிற்றில் பிறக்கும் மகனுக்கு பட்டாபிஷேகம் சூட வேண்டும் என்று சத்தியம் செய்துதான் உன்னை கல்யாணம் முடித்தார். மறந்து விடுவாயே என்று சொல்லி இந்த மந்தராவை உனக்கு பணியாளராகவும் என்னை உன்னுடன் அனுப்பி வைத்தார். நான் அதை உனக்கு மதியுகத்தின் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ராமன் பட்டம் சுட்டி விட்டால் நீயும் உன் பிள்ளைகளும் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்று வஞ்சம் நிறைந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி கைகேசியினுடைய மனதை அப்படியே மாற்றி விட்டாள். அதான் மந்தரையின் போதனையால் மதி இழந்த கைகேசி மஞ்சள் குங்குமம் தான் இழந்தாள் அப்படின்னு குமா பாலசுப்ரமணியன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் பாகப்பிரிவினை படத்துல. அந்த பாட்டு சாதாரணமானதல்ல, உண்மையானது. மந்த அந்த மதி மதி கலங்கி விட்டு இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் சொல். ஒரு வார்த்தை மூதை உடனே சொன்னார். அங்கே சம்ராட்சகன் போர்ல தசரதனை காப்பதற்கு உன்னுடைய கையை நீ அச்சாணியில கொடுத்து தசரதனை காப்பாற்றின ஒரு போர்ல, அப்பொழுது உணர்ச்சி வசப்பட்ட தசரதன், கைகேசி, என்னை காப்பதற்காக உன் கைகளை தேர் சக்கரத்தில் கொடுத்து நிறுத்தி விட்டாய். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த வரத்தையும் கேளு தருகிறேன் என்று சொன்னார். நீ அன்னைக்கு சொன்னாய், நேரம் வரும் பொழுது கேட்கிறேன், அப்பொழுது தாருங்கள் என்று சொன்ன. இப்பொழுது அந்த வரத்தை தூக்கி போடுனார். என்ன வரம்னா, ஒரு வரத்தால் ஸ்ரீராமன் காடாள வேண்டும், இன்னும் ஒரு வரத்தால் நீ பெற்ற மகன் பரதன் நாடாள வேண்டும். இந்த இரண்டு வரங்களையும் நீ கேள், அவன் தந்து விடுவான். அப்பொழுது இந்த நாடகம் சரியாக நடந்து முடிந்து விடும் சொன்னான். இந்த சப்ஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஸ்ரீராமருக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தின் நேரத்திலே அவருக்கு அலங்காரங்கள் செய்யறதுக்காக அபிஷேகங்கள் செய்துகிட்டு இருக்கிறாங்க. மகாமுனிவர்கள் எல்லாரும் அற்புதமான திருநாமங்கள் ஒலிகளோடும் புனித நீராடல் எல்லாம் செய்துவிட்டு ராஜ தோரணையுடன் ஸ்ரீராமரை மகுடங்கள் சூட்டி அலங்கரித்து பார்த்தார்கள். உடனடியாக கைகேசி வந்து ராமனை நான் பார்க்க வேண்டும், அழைத்து வா என்று சொல்லி கட்டளையிட்டாள். அதே ராஜகோலத்தோடு ஸ்ரீராமர் கைகேசியை பார்க்க போகிறார். அவர் நினைக்கிறார், நம் தாய் நம் மீது மிக பற்றுடையவள், நம் மீது அன்புடையவள், ஆகையினால் நம்மை முதல் தரிசனமாக பார்ப்பதற்கு இந்த ராஜ அலங்காரத்தை பார்க்க மகிழ்வுடன் நம்மை அழைக்கிறாள் என்று சொல்லி ரொம்ப ஆனந்தமாக சென்றாள். கைகேசி மஞ்சள் குங்குமத்தை தன் நெற்றியிலிருந்து கலைத்து கூந்தலில் இருந்த மலர்களை தரையிலே வீசி விரித்த கோலத்தோடு தசரதனை வரத்தை கேட்டதிலே தசரதன் மயங்கி படுத்திருப்பதை மறைத்து அவள் அழுத கண்ணும் அழாத கண்ணுமாய் அரைகுறை அலங்காரத்துடன் காட்சியளித்தாள். ஆனா அதுக்கு முன்னால என்ன நடந்துச்சுன்னா, தசரதன் இரண்டு மனைவியிடம் சொல்லிட்டு கைகேசிட்ட சொல்லதுக்கு போகும் பொழுது கைகேசி இந்த வரத்தை கேட்கிறாள். மன்னவரே, உங்களை நான் காப்பாற்றும் பொழுது எனக்கு இரண்டு வரம் தருகிறேன் என்று சொன்னீர்கள். ஒரு வரத்தால் ராமன் காடு ஆள வேண்டும், மற்றொரு வரத்தால் பரதன் இந்த நாடை ஆள வேண்டும் சொன்னாள். அவருக்கு மூர்ச்சையாகிவிட்டது. ராமன் மீது பற்றுடையவர், வேதனை ஆயிடுது. வேதனையானவனும் அவர் சொல்வார், அருமையாக கம்பன் அந்த பாடலை சொல்லுவார். ரொம்ப அதாவது அந்த பாடலை வந்து வலியுறுத்தி நம்ம பார்க்கவே முடியாது, அவ்வளவுக்கு நுட்பமான ஒரு செய்யுள்ள வந்து அந்த பாடலை வந்து சொல்லுவாரு. பெண்ணே வன்மை கேகையன் மானே, நீ மண்ணே கொள் மற்றையதொன்று மற, கண்ணே வேண்டும் இன்றே அது உனதன்றோ, உன்னேராவி வேண்டும் அதுவும் இன்றே உனதன்றோ, பெண்ணே வன்மை கேகையன் மானே, நீ மண்ணே கொள் மற்ற எதொன்று மற. இந்த பாடலை சொல்லுவாரு. என்ன சொல்ல பாருங்க, அம்மா கண்ணே வேண்டும், என் கண்கள் உனக்கு வேணுமா, இதோ இப்பொழுதே தருகிறேன். மனைவிட்ட சொல்லுவாரு, என் கண்கள் வேணும்னு சொன்னா சொல்லு, இப்பொழுதே எடுத்து தந்துடுறேன். அல்லது உன்னேர் ஆவி வேண்டும், உனக்கு சமமாக வைத்திருக்கிறேனே இந்த உயிர், இந்த உயிர் வேணும்னு சொல்லுதியா, அது இன்றே உனதன்றோ, அன்னைக்கு என் உயிரை நீ காப்பாத்துற, இன்னைக்கு வேணா நீ எடுத்துக்கா. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சு. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்துல கணவனுக்கு ரத்தம், மனைவிக்கு ரத்தம் தேவைப்படுதுன்னு சொன்ன உடனே கணவன் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து காப்பாத்தினாரு. அவன் கொஞ்ச நாள் கழிச்சு திமிர்ல பேசினா, உன் உடம்புல ஓடுற ரத்தம் ஏன் ரத்தம்னாரு. அந்த அம்மா பிளேட வச்சு கிழிச்சு உன் ரத்தத்தை கொட்டிட்டு நம்ம அப்படி பேசான்றுச்சு. அது இன்றைய கலியுகத்தினுடைய உறவு. ஆனா அன்னைக்கு உறவு எப்படி இருந்துச்சு? உன்னேராவி வேண்டும், உனக்கு சமமாக என் உயிரை வச்சிருக்கிறேன், அது இன்றே உனதன்றோ, அது இன்னைக்கே உன் உரிமை, நான் செத்து போயிருந்தேன்.
நீ வேணா உன் நீயும் உன் பிள்ளையும் இந்த நாட்டை ஆண்டுக்காங்க அப்படின்னு சொன்னார். அடுத்த வார்த்தை, பெண்ணே நீ மூன்று மனைவிகள்ல அழகும் ஆனந்தமும் அறிவும் செல்வமும் பெற்ற மகள் நீ. கேகய நாடு ஒரு மாபெரும் பேரரசு, அப்படி பேரரசருடைய செல்வ மகள் நீ. ஆகினால் நீ பெண் அரசி. ஆகினால் பெண்ணே வன்மை கேகையன் மானே. வன்மை என்றால் வளம் நிறைந்த நாட்டில் பேரரசு புரிந்து கொண்டிருக்கின்ற கேகய மன்னனுடைய மானே, மரகதமே அப்படி சொல்லிட்டு நீ மண்ணே கொள். இந்த அரசு மண்ணு, இந்த மண்ணரசை வேண்டுமானால் நீ எடுத்துக்காம்மா, தப்பில்லை. ஆனால் மற்ற எதொன்று மற, என் மகன் காட்டுக்கு போகணும்னு சொன்னியே, ஸ்ரீராமரை காட்டுக்கு போகணும்னு நீ சொன்னிய, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ மறந்துற அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த வார்த்தைய ககை கைகேசி கேட்கல. அந்த அம்மா சொல்லுச்சு, சொன்ன வாக்கு தவறாமல் தருகின்ற வரம் உண்மை என்றால் தாரும், இல்லையே என் தந்தை வீட்டுக்கு நான் செல்கிறேன். பொம்பளை பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சானா ஒரு முடிவோடு தான் இருப்பா. அதுக்கு கைகேசி வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அவளும் ஒரு தாய், அவ மகன்கிற ஒரு தன்னலத்தில் இருந்தாள். ஆனால் பரதன் அப்படி இருக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைகளில் இருக்கும் பொழுது ஸ்ரீராமனை சந்தித்தாள். ஸ்ரீராமனை சந்தித்த உடனே அங்க நடக்கு, ராமா ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆழ. இந்த கடல் சூழ்ந்த இந்த வையகமாகிய அயோத்தி மாநகரத்தை உன் தம்பி பரதன் ஆள வேண்டும். தாளிரும் தடைகள் தாங்கி புண்ணிய துறைகளாடி, நீ சடைமுடிகளை வளர்த்து உன்னுடைய பாதம் வர தொங்கக்கூடிய அளவுக்கு நீ சடைமுடி தரிக்கணும். பூலி வெங்கார துறைகளாடி, காடு காட்டுக்கு சென்று நதிகளெல்லாம் சென்று நீ புனித தீர்த்தமாடி வரணும். ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று எம்பினாள். ஏழு இரண்டு எத்தனை? பதினாலு. வாய்ப்பாடு யாருக்கும் தெரியுங்களா? ஏழு இரண்டு பதினாலு. பதினாலு வருடங்கள் நீ கானகத்தில் வனம் சஞ்சாரம் செய்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டாள். அன்றலர்ந்த செந்தாமரை மலர் போல் மலர்ந்ததம்மா அவன் கண். அன்றுதான் பூத்த செந்தாமரை மலர்கள் மலர்ந்து மகிழ்ச்சியுடன் பூத்து குலுங்குவதைப் போல அந்த வார்த்தைகளை கேட்ட ஸ்ரீராமனுடைய முகம் மலர்ந்ததாம். கோபம் கொள்ளல, மலர்ச்சி அடைந்ததாக சொல்றார். அன்றலர்ந்த செந்தாமரை மலர் போல் மலர்ந்ததம்மா அவன் கண். அப்படி கண்கள் மகிழ்ச்சி உடைந்தது. ஏன்? அதை பற்றி கம்பன் சொல்வார், இந்த உலக வாழ்க்கையை வேண்டாம் என்று உள்மனதில் வெறுத்தவன் தான் ஸ்ரீராமன். உலக ஒப்பனைக்காக இந்த நாடாள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டவன் தான் ஸ்ரீராமன் என்பதை இந்த துயர வார்த்தையை கேட்டவுடன் அவன் தூய உள்ள மலர்ச்சி அடைந்து அன்றானந்த செந்தாமரை மலர் போல் மலர்ந்ததம்மா அவன் கண் என்று அவனுடைய உள்மனம் காட்டி கொடுத்ததுன்னா.
அருமையான ஒரு வாசகத்தை. வருகிறேன் தாயேன்னாரு. வெளியே வந்தாரு. உடனே ஒரு வேலைக்காரர் வந்தார். ராமரே, ஸ்ரீராமா, தாங்கள் வந்து இப்பொழுது தாயிடம் கொடுத்த கட்டளை வானம் வனமாள வேண்டும் என்று சொல்லி, ஆகையினால் இந்த ராஜ தோரணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவி உடைகளை கொண்டு வந்து கொடுத்தான். உடனே சொன்னான், என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேனின் பெற்றதென்றோ, என் தம்பி பெற்ற செல்வம் நான் பெற்றதுக்கு சமம் அப்பா. அவன் வாழ்வதற்காக ஒரு தகுதியான அண்ணன் தவம் இருக்க வலிமை உடையவன், மனம் படைத்தவன், ஞானத்தை சுமக்கும் ஆற்றலுடையவன் என்று சொல்லி என் தாய் என்னை நிர்ணயம் செய்து விட்டாள். நான் உடனே காவி உடையை வாங்கி கட்டிக்கிட்டாரு. அரச அரச கோலத்தோடு காட்சியளிக்க வேண்டிய ஸ்ரீராமன் ஆண்டியின் கோலத்திலே காட்சியளித்து தாய் கோசலாதேவியை பார்க்க சென்றார். மகனே ராமா, உன்னை நான் அரசனாக பார்க்க நினைத்தேனே, என்னப்பா இந்த தூயமற்ற துறவு கோலம்னு கேட்டா. அன்னையே, மனம் கதறாதீர்கள், கைகேசி தாய் எனக்கு இட்ட கட்டளைன்னு சொன்னார். உடனே கோசலாதேவி சொன்னாள், என்னினும் உன்னை அன்புடனும் ஆசையுடனும் வளர்த்தவள் கைகேசி. அவள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாள் என்று சொன்னால் அவளுடைய உள்ளத்தில் விதி விளையாடி இருக்கிறதப்பா. இதுல ஏதோ ஒரு நன்மை இருக்கும், நீ தவறாக கருதாதே. ஒரு வீட்டுக்கு வாழ வந்த மூவரில் நாங்கள் ஒருவள் ஒருவருடைய சொல் மட்டும் பெரிதாக இருந்து மற்ற இருவருடைய சொல்லுக்கு அங்கு மரியாதை இல்லை என்றால் எங்க இரண்டு பேருடைய போராட்டம் இந்த ராஜாங்கத்தை அழித்து விடக்கூடாது. ஆகையினால் அவள் சொல்லை என் சிறை மீது தாழ்த்தி, என் மகனே, நீ வனவாசம் சென்று தவம் தாங்கி இந்த உலகம் வாழ நீ பெருமை பெற்று வருவாய் என்று சொல்லி விடை கொடுத்தாள் கோசலாதேவி. அவளுடைய தூய உள்ளம், இந்த உலகம் குழம்பிடக்கூடாது, தர்மம் தலைதாந்திரக்கூடாது, ஆகையினால் இதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி தியாகம் செய்தாள். இது ஒரு தாயின் மனம். சுமித்ரா தேவியை பார்க்க போனார். சின்னம்மாவை பார்க்க சென்ற உடனே சுமித்ரா தேவியை பார்த்த உடனே, மகனே ராமா, வனவாச கோலம் ஏனப்பானார். லட்சுமணன் கொதித்து எழுந்தார். தம்பி, கோபம் கொடிது, சத்தியத்தை காக்கக்கூடியவனுக்கு சாந்தம் மிக முக்கியமாகும். ஆகையினால் நீ கோபம் கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவனை நிறுத்திவிட்டு சுமித்ரா தேவி கண்ணீர் வடித்தாள். தாயே, ஏன் கண்ணீர் வடிக்கிறீர்கள்னா, கைகேசியின் கட்டளை கண்டு வடித்தது கண்ணீர் அல்ல, கைகேசியினுடைய கட்டளை நினைத்த கண்ணீர் வடிக்கலப்பா. என் அன்பு மிகுந்த மகனை பார்க்கும் நாள் என்னாலோ என்று சொல்லி என் இதயம் ஏங்கி வடிக்கிறீர்களடா கண்ணீர்னா. சுமித்ரா தேவி அடுத்த வார்த்தை சொன்னாள், லட்சுமணா, ராமன் இல்லாத இடத்தில் லட்சுமணன் இருந்து பிரயோஜனம் இல்லை. கோசலை தேவி பெற்ற மகன் ஸ்ரீராமன் வனவாசம் சென்றால் அவனுக்கு துணையாக நான் பெற்ற மகன் லட்சுமணனும் செல்ல வேண்டும் அவனோடு கட்டளையிட்டாள்.
அந்த கட்டளையிலே லட்சுமணனுடைய மனம் உருகியது, கண்ணீர் செறிந்தது. உடனே வசிஷ்டர் வந்தார். தாயே சுமித்ரா, இன்னொரு பெற்ற பிள்ளை தான் பிள்ளை வாழ வேண்டும் என்று சொல்லி இன்னொரு பெற்ற பிள்ளையை காட்டுக்கு அனுப்பினாள் கைகேசி. ஒருவனுடைய கட்டளையை மீறி ஒரு நாடு அழிந்துவிடக் கூடாது என்று சொல்லி தன் பிள்ளையவே வனவாசம் அனுப்பினாள் கோசலாதேவி. ஆனால் இன்னொருவர் பெற்ற பிள்ளைக்காக தன் பிள்ளையை காரணமில்லாமல் நீ பாசத்துக்காக வனவாசம் அனுப்பினாயே, இந்த தியாகம் இந்த உலகமே உன்னை போற்றும்னார். புரிகிறதா? அந்த சுமித்ராதேவி பெற்ற மகன் லட்சுமணன், கோசலாதேவி பெற்ற மகன் ஸ்ரீராமன், கைகேசி பெற்ற மகன் பரதன். பரதன் தாயினும் நல்லான், அவனுக்கு வைத்த பேர். கைகேசியை விட உயர்ந்த மனமுடையவன். அண்ணன் இல்லாத அந்த நாட்டில் அரசனை செய்வது அறம் அன்று. வனவாசத்திலிருந்து எப்பொழுது அயோத்தி மாநகரத்துக்கு நீங்கள் புகுந்து விடுகிறீர்களோ அதுவரை இந்த தம்பி நந்தி கிராமத்திலே தவமிருந்து உன் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் சூட்டி பெரும்புகளோடு நான் பூஜை நடத்துவேன் சொல்லி ஸ்ரீராமனுடைய இரண்டு பாதரட்சையை கொண்டு வந்து பூஜை நடத்தினவரே பரதன். ஆகையினால் அவனுக்கு பெயர் தாயினும் நல்லான். இப்படி ராமாயணத்தில் ஒவ்வொருத்தருடைய மனதை பற்றியும், மனம் எப்படிப்பட்டது, தன்னலத்தில் சுயநலமாக கருதும், வஞ்சனையை கூட்டும், தியாக மனப்பான்மையை இழக்கும், தான் என்ற ஆணவம் இருந்தால் பெற்ற பிள்ளையின் பாசத்தை புரிந்து கொள்ளாத கோபம் வரும். இப்படிப்பட்ட எல்லா எண்ணமும் எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது. ஆகையினால் மனம் இந்த இடத்தில் முக்கியம். உலகத்திலே ஒரு பெரிய பெருமை என்னவென்று தெரியுமா? முருகப்பெருமான் பிறந்த தேசம் எதுன்னு நமக்கு தெரியாது, இந்தியா. ஆனா அவருக்கு புகழ் வாய்ந்த அறுப அறுபடை வீடும் இந்த செந்தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளும் ஒவ்வொரு பகுதியிலும் அமைந்து விட்டது. ஆனால் எம்பெருமான் ஸ்ரீராமனுக்கு மட்டும் தான் பிறந்த இடத்திலேயே இப்பொழுது கோயில் இருந்து விட்டது இந்த இந்தியாவில். மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இல்லையா? ஆகையினால் ஸ்ரீராமனுடைய லாபத்தை சொல்லி ராம் ராம் என்று சொல்லி நம்முடைய உள்ளத்தை தூய்மை செய்வோம். நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சனைகளெல்லாம் விரட்டி விட்டு தூய மனதோடு வாழ்வோம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை கொண்டு வந்து மன மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து எல்லோருடைய உள்ளத்தையும் நிறைவேற்ற அவர் பெற்ற மகன் கருப்பசாமியுடைய திருவருள் கருணை நமக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க.